CSK பிளேயிங் லெவலில் நடக்க போகும் அதிரடி மாற்றங்கள் பிக்கெஸ்ட் ட்விஸ்ட்டை வந்து நம்ம CSK கேப்டன் தல தோனி அவர்கள் கொடுத்துருக்காரு. என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த ட்விஸ்ட்டை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்கவே மாட்டோங்க. நம்ம CSK அணியில் மீண்டும் இன்னொரு இளம் வீரரை உள்ளே கொண்டு வர போகிறதா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்னால CSK உடைய பிளேயிங் லெவன் செம்ம ஸ்ட்ராங்காக போகுது. ஹிட்டிங் இல்லை ஹிட்டிங் இல்லை நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஹிட்டிங்க்கு அவரை வந்து பெயர் போனவர், அதுக்காகவே அவரை வந்து பிளேயிங் லெவனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவரும் ஒரு இளம் வீரர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ CSK லெவன்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லக்னோ அணிக்கிட்ட வந்து வின் பண்ணியிருந்தோம். அந்த பிளேயிங் லெவன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அதுலேயுமே ஒரு குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹிட்டிங் ஆடக்கூடிய வீரர்கள் இல்லை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குறையாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பத்தாவது ஓவரில் தாங்க நமக்கு சிக்ஸே முதல் சிக்ஸே வந்துச்சு. பட் இருந்தாலுமே பவர் பிளேயில் நல்ல ஸ்கோர் எடுத்துகிட்டு போனாங்க. பட் இருந்தாலுமே சிக்ஸ் எந்த அளவுக்கு ஒரு டீமுக்கு வந்து அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கோருடைய வேகமும் அதிகமாக இருக்கும். அப்படி சிஎஸ்கேவிற்கு சிக்ஸ் எபிலிட்டி இல்லாததுனால தான் அவங்களுடைய ஸ்கோர் வந்து ரொம்பவே ஒரு மந்தமாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மிடில் ஆர்டரில் ஒரு நல்ல ஹிட்டர் தேவைப்படுது அப்படின்றதுக்காகவே CSK நிர்வாகம் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஏற்கனவே சைக் ரஷீத் அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அவரை பற்றி நமக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அவர் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ப்ளே பண்ணிட போகிறாரு. பட் இருந்தாலுமே அந்த மிடில் ஆர்டரில் வந்து ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா சிவம் துபேவும் இப்போ அடிக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு நல்ல பந்து எது வருதோ அதை மட்டும் தான் அவர் வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. மற்ற எல்லாமே வந்து அவருக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்படுற அளவுக்கு தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதனால் எந்த பந்தாக இருந்தாலுமே தாறுமாறு அடிக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர் வந்து நமக்கு தேவை அப்படின்றதுனால தல தோனி அவர்களும் ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்களும் நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிளேயருடைய நெட்ஸில் வந்து எப்படி ஆடியிருக்காரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ இதுக்கு முன்னாடி டொமஸ்டிக்கில் எப்படி ஆடியிருக்காரு, அவருடைய அக்ரெசிவ் இன்டென்ட் எப்படி இருக்குது, எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி இப்போது ஒரு முக்கியமான பிளேயர் வந்து உள்ளே கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த முக்கியமான பிளேயர் உள்ளே கொண்டு வரதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராகுல் திரிபாதி அவர்கள் ரொம்பவே மோசமாக கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ டொமஸ்டிக்கில் ஆடி இருந்தால் கூட நல்லா ஆடிட்டு இருந்தார். இங்கே வந்து ஐபிஎல்ல ரொம்பவே ஒஸ்ட் ஆடிட்டு இருக்காரு. முன்ன சீசன் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு கூட ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டு இருந்தார். பட் இந்த சீசன் CSK அணிக்கு ரொம்ப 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 ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மேட்ச் ஆடி இருக்காரு. ஒரு ஐம்பது ரன் பக்கம் தான் அடிச்சிருக்காரு. இருபத்தஞ்சு ரன்னை கூட அவர் தாண்டல அப்படின்ன போது என்ன ஒரு இன்டர்டோட அவர் ஆடிட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது அவருக்கே தெரியல. கண்டினியூஸாக CSK மேனேஜ்மெண்ட்டும் அவருக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க நம்பிக்கையை வச்சு. பட் அந்த நம்பிக்கையை வந்து அவர் காப்பாற்றாமல் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவருடைய அந்த ஒன் டவுன் பொசிஷனுக்கு ஒரு தரமான இளம் வீரரை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதனால் CSK அணியில் ஒரு யங்ஸ்டர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் கிளியராக தெரிஞ்சு போச்சு.
அடுத்த போட்டியிலிருந்து ராகுல் திரிபாதி சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதனால் அவருக்கு மாற்று வீரராக ஒரு இளம் வீரரை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த மேட்சிலும் பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக ஒரு புதிய சேஞ்சோட தான் வரப்போகிறாங்க. ஸோ முன்ன மேட்ச் தான் நம்ம ஜெயிச்சிருக்குமே, ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலுமே தல தோனி அவர்கள் இந்த இடத்துல தான் அவர் வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஸோ அடுத்த போட்டியிலும் ஒரு இளம் வீரரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டி சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல இன்டென்ட்டை காட்டக்கூடிய ஒரு போட்டியாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டண்டான போட்டியாக இருக்க போகுது. ஸோ அதனால் இப்போ இருந்து அந்த இன்டென்ட்டை காட்டினா மட்டும்தான் கண்டிப்பாக சேஸ் பண்ணுற ஒரு நூற்றி ஐம்பது ரன் சேஸ் பண்ணுற அளவுக்கு கூட ஒரு டீம் கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னும் போது ஸோ என்ன பிளேயிங் லெவன் வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதனால் அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஸ்கோரை சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு தரமான லைனப் இருந்தால் மட்டும்தாங்க, எல்லா பிளேயருமே ஹிட்டிங் எபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கோரை வந்து கம்ஃபர்டபுளாக சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காகவே தல தோனி அவர்கள் இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்த டெசிஷன் வந்து எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணிக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏழு மேட்சாக வந்து சிஎஸ்கே எந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்காங்க, அந்த மிடில் வந்து ரொம்பவே சொதப்பிட்டு இருக்காங்க. ஹிட்டிங்கே வரமாட்டேங்குது, சிக்ஸே பார்க்க முடியலைங்க. ஒரு மேட்சுக்கு ரெண்டு சிக்ஸ் மட்டும்தான் சிஎஸ்கே டீம் கிட்ட இருந்து நம்ம பார்க்குறோம். இது வரைக்குமே தல தோனி அவர்கள் மட்டும்தான் ஏழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. சிவம் துபேவும் அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா கூட ஒரு நாலஞ்சு சிக்ஸ் அடிச்சிருப்பாராட்டுங்குது. ஸோ அதனால் தல தோனிக்கு அடுத்தபடியாக சிக்ஸில் அதிகமாக அடிக்கக்கூடிய ஒரு தரமான யங்ஸ்டர் தான் நமக்கு வேணும். ஸோ அதனால் வனிஷ் பேடி அவர்களை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து முன்னையே சொல்லிட்டு இருந்தோம், வனிஷ் பேடி அவர்களை உள்ளே எடுத்துகிட்டு வராங்க எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலுமே ஒரு இளம் வீரரை மட்டும் உள்ளே கொண்டு வந்துட்டு அவரை வந்து எடுக்காமல் போயிட்டாங்க. ஸோ இந்த அடுத்த போட்டியில் இந்த சீசனுக்குள்ளே கண்டிப்பாக வனிஷ் பேடி அவர்களுக்கு சான்சஸ்ன்றது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் டொமஸ்டிக்கில் அவ்வளோ சூப்பராக ஆடி இருக்காரு, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டும் அவர்கிட்ட இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அடுத்த போட்டியில் அவரை யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பவுலிங் யூனிட் பற்றி கவலையே தேவையில்லைங்க. தரமான பவுலர்ஸ், தரமான பவுலிங் லைனப் வந்து சிஎஸ்கே கிட்டே இருக்குது. இதை விட ஒரு பவுலிங் லைனப் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் பேட்டிங் லைனப் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. இந்த லைனப்பை மட்டும் மாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவை அடுத்த ஏழு போட்டிக்கு எவனாலுமே தொடக்கூட முடியாது. அதை தான் வந்து ரசிகர்களும் கேட்டுட்ருக்காங்க. பார்ப்போம், இளம் வீரர்களை வைத்து சிஎஸ்கே அணி அடுத்த போட்டியில் வந்து மூவ் பண்ணுறாங்களா இல்லையான்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டி. இருபதாம் தேதி மும்பை இந்தியன்ஸோட ஆட போகிறோம். அந்த மும்பை இந்தியன்ஸ் மேட்ச் வந்து வான்கடே மைதானத்தில் நடக்குது. ஸோ அதில் வந்து ஹை ஸ்கோரிங் கேம். ஸோ எப்படி வேணால் நடக்கலாம். அதிக ஸ்கோர் மும்பை இந்தியன்ஸ் ஒரு டாஸ் வின் பண்ணி அதிகமாக ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்னா அதை சேஸ் பண்ணுற அளவுக்கு கேப்பபிலிட்டியான ஒரு பிளேயிங் லெவன் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு தேவைப்படும். ஹிட்டிங் எபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்கோ எவ்வளோ ஸ்கோராக இருந்தாலுமே நம்ம ஈஸியாக அடித்து நொறுக்கிடலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ஸோ இப்போ ராகுல் திரிபாதியுடைய நிலமை சிஎஸ்கேவில் கண்டிப்பாக ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க. இவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, இவருடைய ரோல் என்ன? இவர் ஓப்பனிங்கும் அனுப்பி பார்த்துட்டாங்க, ஒன் டவுன் அனுப்பி பார்த்துட்டாங்க, அதை கெளியும் அனுப்பி பார்த்துட்டாங்க. எந்த இடத்துல கொடுத்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது அப்படியே தான் இருக்குது தவிர ஒரு கொஞ்சம் அந்த இன்டென்ட் கூட அவர்கிட்ட இருந்து மாறவே இல்லை. சும்மா போடுற பாலுக்கு எல்லாமே அவர் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அதனால் அவருடைய இந்த ஐபிஎல் பயணம் நாளைய போட்டிக்குள் வாய்ப்பு இருக்குமான்றது தெரியல. மேபி கடைசி போட்டியாக கூட இருக்கலாம். மேபி சான்ஸ் கொடுத்தாலையும் கொடுக்கலாம். தலை தோனி அவர்கள் தலை தோனி அவர்கள் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுட்டாருன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையுமே வந்து வெளியே அனுப்பிட மாட்டார். ராகுல் திரிபாதி மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி இல்லை ஸோ வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுங்கப்பா, உங்களுக்கான வேலையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இளம் வீரரை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேன்னு செம்ம டீமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு சவால் நிறைந்த போட்டியாக இருக்க போகுது. டூ ஆர் டை போட்டியாக தான் இருக்க போகுது. அடுத்து இருக்கக்கூடிய ஏழு போட்டிகளில் கம்பல்சரியாக ஆறு போட்டி ஜெயித்தா மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு அடுத்த சுற்றுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலை தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் எடுத்துகிட்டு வர போகிறாரு, ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கும் தோனி அவர்களும் எந்த மாதிரியான முடிவோடு வர போகிறாங்க அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவலில் அதிரடியாக மாற்றங்கள் இருக்க போகுது. இளமிரரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இந்த இளமிரரை வச்சு தான் சிஎஸ்கே அணி அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு. அனுசுல் காம்போஜ் அவர் கூட செம்மையாக போட்டுருக்காங்க பவுலிங்கே. ஸோ பவர் பிளேல அல்டிமேட்டாக போட்டிருக்காரு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அதனால் சிஎஸ்கேவிற்கு அடுத்தடுத்த போட்டிகளில் அவர் தான் வந்து நியூ பாலில் வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கலீல் அகமதும் அற்புதம் போட்டுருக்காரு. நூறு அகமதும் ஒரு பக்கம் செம்மையாக போட்டுட்ருக்காரு. பவுலிங்க்கெல்லாம் குறை சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. நூறு சதவீதம் பவுலிங் தரமாக இருக்குது. ஏன்னா நம்ம சிஎஸ்கே பிளேயர்ஸ் ரெண்டு பேரும் தான் விக்கெட்டில் வந்து பர்பிள் கேப்பில் டாப்பில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாம ஏன் பவுலிங்கில் கவலை பண்ணோம்? ஸோ பேட்டிங் மட்டும் ரெடி பண்ணால் போதும், சிஎஸ்கே அடிச்சிக்க ஆளே கிடையாது. ஸோ நம்ம பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றத்தோடு தலை தோனி அவர்கள் அடுத்த போட்டியில் மும்பை அணியை சந்திக்க போகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக மாற்றங்களோடு வரப்போகிறாரு. அஸ்வின் மேபி கம்பேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். ஓவர்டனும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டல. அவரும் பவுலிங்கில் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து மேபி சென்னை அணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு சேஞ்சஸோட அடுத்த போட்டியில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய பிளேயிங் லெவலில் யாரை தூக்கிட்டு எந்த வீரருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.